இன்றைக்கி நம்ம சேனலில் பணத்தை எப்படி சிக்கனமாக சேமிக்கிறது, அதை சேமிக்கிறதுக்கான வழிமுறைகள் என்னென்ன, எந்த மாதிரி வழிகள்லாம் பின்பற்றினா பணத்தை நம்ம சிக்கனமாக சேமிக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். பணம் அப்படிங்கிறது வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த காலத்தில் சொல்லுவாங்க, பணம் இருக்கவனுக்கு பந்தி, ஓகேவா? அந்த மாதிரி எவ் யார்கிட்ட அதிகமாக பணம் இருக்கோ அவங்க தான் இந்த சமுதாயத்தில் மதிக்கப்படுறாங்க. அப்படிப்பட்ட பணம் எப்போவுமே நம்ம கையில் இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணும், என்ன மாதிரி வழிமுறைகளை பின்பற்றணும் அப்படின்றதான் இந்த வீடியோவில் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். சேமிப்போட தாரக மந்திரமே சிக்கனம் தான். இன்றைய காலத்தில் மனிதர்கள் பணத்தை குருவி சேர்க்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்தாலும் அவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையால் அந்த சேமிப்பானது காலியாயிருது. இளமையில் ஓடியாடி வேலை பார்க்குறாங்க, ஆனால் வயதான காலத்தில் ஒருவேளை உணவுக்கே வழி இல்லாமல் கூட சிலர் தவிக்கிறாங்க. இதுக்கு காரணம் சரியான திட்டமிடுதலும் பணத்தை சிக்கனமாக சேமிக்காததும் தான். இந்த நிலை இந்த வீடியோ பார்த்துட்ருக்க கேட்டுட்ருக்க ஒவ்வொருத்தருக்கும் வரக்கூடாதுன்னா இன்னையிலிருந்தே சேமிக்க ஆரம்பிங்க. எப்படிலாம் சேமிக்கலாம் அப்படின்றதுக்கான வழிகளை சொல்கிறேன். முதலாவது, மாதத்தில் முதல் தேதியில் சம்பளம் வாங்குறவங்க அந்த முதல் தொகையை எடுத்து தேவையில்லாத வீண் செலவுகளை செய்யாமல் அதிலிருந்து ஒரு பத்து ரூபாயை எடுத்து ஒரு கோயில் உண்டியல்லையோ இல்லாட்டி யாராவது இல்லாதவர்கள் இயலாதவர்களுக்கு கொடுக்கும்போது நிச்சயமாக ஒரு அவங்க முகத்தில் இருக்க சந்தோஷத்தை பார்க்கும்போது நமக்கு ஒரு மனநிறைவு உருவாகும். இதை உங்கள் வழக்கமான செயலாக வச்சுக்கோங்க. ஏன்னா முதல் கோணல் தான் முற்றும் கோணலாக மாறும். நீங்கள் முதல் முதல்ல செய்யக்கூடிய விரய செலவு அந்த முழு தொகையையுமே விரயமாக மாற்றுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்போவுமே இந்த பழக்கத்தை கடைபிடிக்க ஆரம்பிங்க. அடுத்து இரண்டாவது, மாதம் தொடங்கியவுடன் பெண்களுக்கு என்ன வேலைன்னா அந்த மாதம் முழுவதும் என்னென்ன செலவு இருக்குது அப்படின்னு முதல்ல பட்டியலிட்டுக்கோங்க. உதாரணமாக வீட்டு வாடகை, கரண்ட்டு பில்லு, தண்ணி வரி, சிலிண்டரு, பால், குழந்தைங்க ஸ்நாக்ஸு, இப்படி எல்லாத்தையுமே பட்டியலிட்டு அந்த தொகையை தனியாக எடுத்து வச்சுக்கணும். இதுலேயுமே சிக்கனத்தை கையாண்டு அந்த தொகையை நீங்கள் யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம தனியாக எடுத்துக்கும் போது நமக்கு அந்த எந்த விதமான தட்டுப்பாடும் அந்த மா ஒரு அடிப்படை தேவைக்கு இல்லாமல் இருக்கும். அடுத்து மூன்றாவது, வருமானத்தில் ஒரு பத்து பர்சன்ட்டை நீங்கள் நிச்சயமாக சேமிப்பாக மாற்றணும். உதாரணமாக ஒரு பத்தாயிரம் சம்பளம் அப்படின்னா நீங்கள் ஒம்பதாயிரம் தான் சம்பளம்னு நினச்சிக்கிட்டு மாதம் ஒரு ஆயிரம் ரூபாயை சேமிக்கணும். இந்த தொகை எதிர்பாராத சூழ்நிலையில் கண்டிப்பாக கை கொடுக்கும்.
நாலாவது, தினமும் காய்கறிகளை வாங்காமல் வாரத்துக்கு ஒரு முறை எவ்வளவு தேவை அப்படின்னு சரியான முறையில் திட்டமிட்டு வாங்கணும். உதாரணமாக ஒரு இரநூறு ரூபாய்க்கு வாங்குறது அப்படின்னு திட்டமிட்டிருந்தோம்னா நம்ம வாங்கினதுக்கப்புறம் நிச்சயமாக அதில் ஒரு அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ மிச்சப்பட வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம தனியாக எடுத்து சேமிக்க ஆரம்பிக்கணும். நிச்சயமாக ஒரு மாதத்துக்கு நான்கு ஞாயிற்றுக்கிழமை, அப்போ ஒரு வருடத்திற்கு அது ஒரு பெரிய தொகையாக மாறும். அதுக்கப்புறம் ஐந்தாவது, சிக்கனம் என்பது ஆண் பெண் இருவருமே கையாளணும். அப்போ தான் பணத்தை மிச்சப்படுத்த முடியும். ஆண்கள் என்ன நம்ம தேவையில்லாத செலவுகளை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி முதல்ல சிந்திச்சு அதை பட்டியலிடணும். நம்ம குடும்பத்துக்கு தேவைப்படுற அளவுக்கு பணம் இல்லாத போது இந்த செலவு நமக்கு தேவையா அப்படின்னு சிந்திச்சு அடுத்த மாதம் முடிஞ்ச அளவு அந்த செலவை குறைக்க பார்க்கணும். பெண்களும் ஆறாவது என்னென்னா, பெண்களும் அதே மாதிரி தேவையற்ற செலவுகளை குறைக்கிறதோட சமையல் பொருட்கள்லையும் சிக்கனத்தை கையாளணும். அளவாக சமைச்சு பழகணும். பொருட்களையும் உணவுகளையும் தேவையில்லாமல் வீணாக்கி விரயம் செய்யக்கூடாது. அடுத்து ஏழாவது, எந்த ஒரு செலவு செய்தாலும் இது தேவையா, கண்டிப்பாக இந்த செலவு செய்யணுமா அப்படின்னு பல முறை சிந்திச்சு அந்த செலவை செய்யும்போது நமக்கு நிச்சயமாக பணம் மிச்சப்படும். நம்ம யோசிக்கும்போது நிச்சயமாக அந்த பொருளை வாங்க மாட்டோம், தேவைனா தான் வாங்குவோம். ஸோ உங்களுக்கு பல செலவுகள் இதனால் குறையும். இந்த மாதிரிலாம் பண்ணுனாதான் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய சேமிப்பு தொகை உருவாகும். அது எதிர்காலத்துக்கு உங்களுக்கு ரொம்ப உதவியான ஒரு தொகையாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணாமல் இஷ்டத்துக்கு செலவு பண்ணிவிட்டு மாத கடைசியில் பணம் குறைஞ்சிச்சின்னா கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை உருவாகும். உன்னால் தான் செலவாச்சு, என்னால் தான் செலவாச்சுன்னு சண்டை போடும்போது அங்கே வந்து சமாதானம் இல்லாமல் மனக்குழப்பம் வரும், மனக்கசப்பு வரும். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வராமல் இருக்கணும்னா நீங்கள் இப்போவே சிந்திச்சு செயல்பட்டு திட்டமிட்டு எதிர்காலத்தை ஒரு ஒளிமயமான எதிர்காலமாக மாற்றணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சில முயற்சிகளை எடுக்கணும். ஒரு சில முன்னேற்றங்களை வாழ்க்கையில் அடையணும்னா ஒரு சில இழப்புகளையும் ஒரு சில தியாகங்களையும் செஞ்சு தான் ஆகணும். நம்ம ஓரளவுக்கு பணத்தை சேர்த்துட்டு நல்லா செட்டில் ஆயிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மளுடைய ஆசைகளை நிறைவேற்றிக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் தியாகங்கள் செஞ்சு வாழ்ந்தோம்னா தான் வாழ்க்கை எதிர்காலத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும், நிம்மதியாக வாழ முடியும். ஒரு தேங்காய் வேணும் அப்படின்னா கண்ணை மூடிட்டு தேங்காய் வேணும் தேங்காய் வேணும்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம்னா நமக்கு தேங்காவோ மாங்காவோ எந்த ஒன்றுமே கிடைக்காது. அதுக்கு ஃபஸ்ட்டு அந்த நிலத்தை பண்படுத்தணும், அப்புறம் விதை போடணும், அப்புறம் தண்ணி ஊற்றணும், உரம் வைக்கணும், அப்புறம் தான் அது பெரிய மரமாக மாறி பயன் கொடுக்கும். அந்த மாதிரி தான் சேமிப்பு வேணும்னா என்கிட்ட பணம் இல்லை பணம் இல்லைன்னு புலம்பாமல் இருக்கிற பணத்தை எப்படி சிக்கனமாக சேமிக்கணும்னு திட்டமிட்டு செலவு செஞ்சோம்னா வாழ்க்கை ஒரு ஒளிமயமான வாழ்க்கையாக அமையும். கவலை இல்லாத வாழ்க்கையாக, சந்தோஷமான வாழ்க்கையாக மாறும். நீங்களும் நிச்சயமாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பை ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி வாழுங்க. Bye friends.